ஒரு நாள் நைன் டெயில்ஸ் லீஃப் வில்லேஜ அட்டாக் பண்ண வந்திருக்கும். அப்ப இட்டாச்சியும் சின்ன பையன் சாசுகே பிறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். மாஸ்க் போட்ட ஒருத்தன் நைன் டெயில்ஸ் சமன் பண்ணும்போது இதுக்கு மூல காரணமே உச்சிஹா கிளான் தான், அதனால உச்சிகாவை ஊரை விட்டு தள்ளி வச்சிடலாம்னு சொல்லி இருப்பாங்க. இதையெல்லாம் கேட்ட புக்காக்கு உச்சிகாவுக்கு, அதாவது இட்டாச்சியோட அப்பாவுக்கு பயங்கர கோவம். நம்ம ஒரு தப்பும் பண்ணல, ஆனா எல்லா பழியும் நம்ம மேல வருதுன்னு கொஞ்சம் வசனப்பட்டிருப்பாரு. உச்சிகாஸ் எல்லாம் நினைச்சது இட்டாச்சி நம்ம பக்கம் இருக்கான், மறுபடியும் லீஃப் வில்லேஜ் ஏதாவது நம்ம உச்சிஹா கிளானை பத்தி தப்பா பேசினாங்கன்னா போர் தொடுத்துடலான்னு பேசிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் கேட்ட இட்டாச்சி உச்சியாவுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். அதாவது இட்டாச்சி உச்சிஹா நினைச்சது போர்கள் இல்லாத சினோபி வேர்ல்டு தான், நம்ம கிளானே இப்படி பண்ணா நம்மளால என்ன பண்ண முடியும்னு இட்டாச்சி நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. ஒரு பக்கம் இட்டாச்சி லீஃப் வில்லேஜோட அன்பு மெம்பரா இருக்காரு, மறுபக்கம் இட்டாச்சி உச்சிஹா உச்சிஹா கிளானை சேர்ந்தவர். இரண்டுக்கும் நடுவுல மாட்டின இட்டாச்சி ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இட்டாச்சி யோசிக்க யோசிக்க இறுதிய ஒரு முடிவை எடுக்கிறாரு. இதோட ஃபுல் வீடியோ டைட்டில் மேல இருக்கு, மறக்காம எல்லாரும் பாத்துருங்க.